என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு ஞான சித்த ஜோதிடத்தின் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி, அருமையான ராசினே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ரொம்ப சுறுசுறுப்பு, உழைப்பு இதெல்லாம் இவங்களை பார்த்து தான் நம்ம கற்றுக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப உழைப்பாளிகளும் கூட. அதே மாதிரி சின்ன வயசில் கொஞ்சம் குடும்ப சுமையை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். குடும்ப பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கிட்ட பெரும்பாலும் வந்துடும். நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப நிதானமாக இருப்பாங்க, கடினமாக உழைக்கக்கூடியவங்க. ரிஷபராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நுணுக்கமாக பொறுமையாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு கோபம் வந்துடுச்சு அப்படின்னா மணிக்கணக்காக, நாள் கணக்காக, வருஷ கணக்காக கூட அவங்க கிட்ட பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கோபக்காரங்களும் கூட. அதே மாதிரி எல்லாரும் நம்ம ஒரு விருந்துக்கோ அல்லது ஒரு கேளிக்கை நிகழ்ச்சிக்கோ போகிறோம் அப்படின்னா கூட அதில் போயிட்டு கலந்துக்கிட்டு மட்டும் வந்துடுவோம். ஆனால் ரிஷபராசி அன்பர்கள் போகிறாங்க, ஒரு விசேஷத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் என்னென்ன அவங்களால உதவி செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. அந்த ஒரு மனநிலை உங்களுக்கு நிறையவே இருக்கும். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குண அதிசயங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வருகின்ற காலகட்டம் ரொம்ப லாபகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக நீங்கள் எடுத்த ஒவ்வொரு விஷயமும் கஷ்டமாகவும் நஷ்டமாகவும் போயிருந்திருக்கும். இனி அந்த நிலை எல்லாமே மாறும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராமல் சில இடத்துல இருந்துலாம் உங்களுக்கு திடீர்னு லாபம் வரும். கடன் சுமை படிப்படியாக குறையும். வெளி வட்டாரத்தில் கூட இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருந்திருக்கும். ஆனால் அந்த கடன் சுமையெல்லாம் இனி குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மதிப்பு உள்ள நபராக இனி வலம் வர போறீங்க அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக இருந்த அந்த மன அழுத்தம் படிப்படியாக குறையும். இனி வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேயும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். அதனால் தூக்கமின்மை போன்ற பிரச்சனை கூட உங்களுக்கு இருந்திருக்கும். இனி அந்த நிலையெல்லாம் மாறும். நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துக்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. வீட்டில் நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். இதனால் வரையிலும் இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கும், இனி அதெல்லாம் கிடைக்கும். வருமானத்தில் இருந்த தடையும் படிப்படியாக குறையும். தொழிலில் வியாபாரத்தில் முதலீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் இதுனா வரையிலும் நஷ்டத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். புதிதாக முதலீடு செய்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்க இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்காக மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு மனக்காரகனான சந்திரனோட ராசிநாதனாக கொண்ட உங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் இருக்கும். வருமானமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அறிவாற்றல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசு வழியில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த சலுகைகள்லாம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியாகவே அமையும். எதிர்பார்த்த உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டாளர்களை சேர்த்தும் போது கொஞ்சம் கவனமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது நல்லது. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. ஒரு சில அன்பர்களாக நீண்ட நாளாக வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி செய்யறதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பங்கு சந்தையிலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால வருகின்ற நாட்களும் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலில் இருந்த தடைகள், புதிய முயற்சிகள் இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அரசு வழியில் கூட எதிர்பார்த்த உதவிகள்லாம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே ஒவ்வொரு விஷயத்துலையும் திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தம்பதிகளுக்குள்ள கூட இது நாள் வரையிலும் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்திருக்கும். இந்த டைமும் விட்டு கொடுத்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தேடித்தரும். அதே மாதிரி பிள்ளைங்களுடைய நலனுக்காக கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. ஒரு சிலர்லாம் சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தினமுமே அதிகாலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க உங்களுடைய வேலையை தொடங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மனம் மற்றும் உடல் காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரன் கலஸ்திர அஷ்டம காரகனான சுக்கிர பகவான் அம்சத்தில் பிறந்தவங்க இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் சனி பகவானும் நட்புக்குரியவங்க என்றாலும் ஒருவரின் கர்ம வினைகளுக்கேற்ப நீதி தவறாமல் பலன்களை வழங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் வருகின்ற நாட்களில் 10ஆம் வீடான ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதனால் வரையிலும் தடைகள் இருந்தது அப்படின்னா கூட அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய ஒப்பந்தம்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் கூட எதிர்பாராத சின்ன சின்ன இடமாற்றம் வரும். இடமாற்றம் வந்தாலும் அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக அமையும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது, சின்னதாக பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கை துணையுடன் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீதிமான் உங்களுடைய ராசியில் வர்றதுனால கவனமாக இருக்கணும். தவறான பாதையில் போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். கவனமாக இருக்கிறது நல்லது. நேர்வழி பாதையை அதிகம் தேர்ந்தெடுக்கிறது நல்லது. வக்ரகம் அஸ்தமன காலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டாகும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பண வரவால் குடும்பத்துலேயும் இது வரையிலும் நெருக்கடிகள் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் முடிவுக்கு வரும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தகுதியான வேலை கிடைக்கும். திருமணம் தள்ளி போகுதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு திருமண வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. பெருமாளையும் சனீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. ரிஷபராசியில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சகோதரன் தைரியக்காரகன் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க. குறிப்பாக அந்த 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகம் என்பதனால இந்த டைமு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வழங்க இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொருவருடைய செய்கிற கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அதுவும் 10ஆம் வீட்டுக்குரிய தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் உண்டு பண்ணுவார் அப்படின்னே சொல்லலாம். உழைப்பினையும் முயற்சியையும் அதிகரிப்பார். கடினமாக உழைக்க வைப்பார். அதனால் கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நேர்மையான வழியில் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபடுங்க. உங்களை வேகமாக செயல்பட வைப்பார். அதே மாதிரி உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த மிருகசீரிட 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு அந்த சங்கடத்தெல்லாம் போராடி வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மன தைரியம் உள்ள ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. சமுதாயத்திலேயும் உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு காரியத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க, அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய துர்க்கை அம்மனையும் விநாயகரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.